ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் மகப்பேறு பாக்கியம் அருளும் மத்தியபுரீஸ்வரர் திருத்தலம் பற்றித்தான் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். கொங்கு நாட்டின் நான்கு நாட்டுப் பிரிவுகளில் ஒன்று காஞ்சிக்கூவல் நாடு. இதை காஞ்சி கோயில் நாடு என்றும் குறிப்பிடுவர். காஞ்சிக்கூவல் நாட்டின் தலைநகர் கூவலூரே. மருவி தற்போது கூகலூர் என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய பாரியூரும் இன்றைய கோபிச்செட்டிப்பாளையமும் காஞ்சிக்கூவல் நாட்டுப் பகுதியை சேர்ந்த ஊர்களே. சுற்றிலும் பல ஊர்களை கொண்டு கூவலூர் நடுநாயகமாக அமைந்திருந்ததால் அதற்கு நடுவூர், நட்டூர் எனவும் பெயர்கள் அமைந்தன. இந்த அடிப்படையில்தான் இந்த தலத்திலே கோயில் கொண்ட சிவபெருமானின் திருநாமம் நட்டூராண்ட நாயகர், நடுவூர் நாயகர், நடுவூரல் நாயகர் என அமைந்தன. தற்போது இறைவன் மத்தியபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மேற்கு நோக்கிய சிவாலயங்கள் விசேஷமானவை. அவை பெரும்பாலும் பரிகாரத் தலங்களாகவே அமைகின்றன. அந்த வகையில் இந்த ஆலயம் மணப்பேறு மகப்பேறு அருள்வதில் பிரசித்தமாக திகழ்கிறது. கருவறையில் வட்ட வடிவமான ஆவுடையார் மீது மேற்கு பார்த்த நிலையில் சிவலிங்கத் திருமேனியாக மத்தியபுரீஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். சுவாமி கருவறைக்கு வலதுபுறம் பச்சை நாயகி தனிச்சன்னதி கொண்டுள்ளார். கொங்கு நாட்டில் ஒரு சில அம்பாள் மட்டுமே சுவாமிக்கு வலப்புறம் அருள்பாலிப்பது குறிப்பிடத்தக்கது. மரகதவல்லி என்றும் அம்பாள் அழைக்கப்படுகிறார். பரிவார தேவதைகளோடு அறுபத்து மூவர் மற்றும் நால்வர் சன்னதிகள் உள்ளன. இந்த மத்தியபுரீஸ்வரர் கோயிலில் மாதாந்திர சிவராத்திரி, பிரதோஷம், அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், கந்தசஷ்டி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இத்திருத்தலம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டரில் கூகலூரில் அமைந்துள்ளது. சமயம் கிடைக்கும்போது மரகதவல்லி தாயார் உடனுறை மத்தியபுரீஸ்வரரை தரிசித்து.